காலையில ஒரு ஏழு மணிக்கு ஆண்டவர் வந்திருக்காரு வச்சுக்குவேன். ஏழு மணிக்கு யார் வந்துட்டா? ஆண்டவர் வந்துட்டாரு. அப்படி வந்திருந்தா நான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் வர இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். காலையில ஏழு மணிக்கு ஆண்டவர் வந்துட்டாரு. இப்ப போவேங்கிற நம்பிக்கை இருக்க கொஞ்சம் பேர் கை வைத்துறீங்களா? இவங்கெல்லாம் போயிட்டாங்க. பக்கத்து வீட்டு அக்கா கேட்கிறாங்க, ஏங்க நீங்க போகலையா அக்கா, நீங்க போகலையா? எங்க அதான் அந்த என்னமோ சொல்றாங்க, அவங்கெல்லாம் போயிட்டாங்களா, நீ உங்களோட சர்ச்சுக்கு வருவாங்கல்ல, உங்களோட சர்ச்சுக்கு வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்களா, நீங்க போகலையா? அப்படியா போயிட்டாங்களா? தெரியாத. கேட்கிற கேள்விக்கு உங்களால என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன் நீங்க போகல? கொஞ்சம் பேரு ஆண்டவருடைய வருகையில போயிருப்பாங்க, ஆண்டவர் எடுத்துருப்பாரு. இப்ப கை வைத்தாம இருந்தீங்கல்ல, நீங்க எல்லாம் வீட்டிலே இருக்கிறீங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்கிறாங்க, ஏங்க நீங்க போகலையா அப்படின்னா என்ன பதில் சொல்லுவீங்க? என்ன பதில் சொல்லுவீங்க? அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? கேட்கிறவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?